இத்தாலிய ஆயுத உற்பத்தியாளர் லியோனார்டோவிடமிருந்து சவுதி அரேபியா நான்கு சி இருபத்தேழு ஜேஎம்பிஏ ஸ்பார்டன் விமானத்தை வேண்டுவதற்கு நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளார்கள். இது இராணுவ மற்றும் மனிதாபிமான பணிகளுக்கு பயன்படுத்தப்படும். எதிரிகளை இனம் காணுவது உட்பட தந்துருவோமான முறையில் எதிரிகளை இனம் காணும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் சவுதி அரேபிய கடற்படையால் ரோந்து மற்றும் கண்காணிப்புக்கு பயன்படுத்தப்படும். விமானத்தில் மேற்பரப்பு கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து அடையாளம் காண சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அவை டார்பிடோக்கள், ஏவுகணைகள் மற்றும் ஆழ சார்ஜ்கள் போன்ற பல்வேறு ஆயுதங்களையும் பொருத்த முடியும். கடல்சார் ஆயுத திறன்களுடன் பொருத்தப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை என்று கூறப்படுகிறது. சி இரண்டு ஏழு ஜே ஸ்பார்டன் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் தளத்தின் அனைத்து அம்சங்கள் மற்றும் திறன்களை சி இரண்டு ஏழு ஜேஎம்பிஏ தக்க வைத்துக் கொண்டுள்ளது. அதன் அதிநவீன ஏவியோனிக்ஸ், வழி செலுத்தல், தகவல் தொடர்பு, அடையாளம் காணல் மற்றும் சுய பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட அனைத்து வானிலை மற்றும் லைட்டிங் நிலைகளிலும், இராணுவ மற்றும் சிவில் கட்டுப்பாட்டு வான்வெளிகளிலும், அதிக அச்சுறுத்தல் சூழ்நிலைகளிலும் தடையற்ற, பாதுகாப்பான மற்றும் குறைந்த பணிச்சுமை செயல்பாடுகளை இது சுலபமாக செயல்படுத்தும் என்று தெரிவிக்கிறார்கள். சி இரண்டு ஏழு ஜேஎம்பிஏ மேற்பரப்பு மற்றும் நீர்மூழ்கி கப்பல் இலக்குகளை கண்டறிதல், அடையாளம் காணுதல் மற்றும் கண்காணிப்பதற்கு உகந்ததாக இருக்கும் சென்சார்கள் உட்பட ஒரு பிரத்யேக மிஷன் தொகுப்பை ஒருங்கிணைக்கிறது. இது தரவு இணைவு திறன்களுடன் மேம்பட்ட மிஷன் மேலாண்மை அமைப்பு லியோனார்டோ ஏர்போர்ன் தந்திரோபாய கண்காணிப்பு மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. ஒரு முழுமையான தகவல் தொடர்பு அமைப்பு கட்டுப்பாட்டு மையங்களுடன் நிகழ்நேர தரவு பகிர்வை அனுமதிக்கிறது. கடல்சார் ரோந்து மற்றும் கண்காணிப்பு திறன்களுக்கு கூடுதலாக பயன்படுத்தலாம். சி இரண்டு ஏழு ஜேஎம்பிஏ குறிப்பிட்ட மிஷன் தேவைகளுக்கு ஏற்ப டார்பிடோக்கள், கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் பல அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள குறிப்பிடத்தக்க ஆயுத சுமையை சுமந்து இது செல்ல முடியும். மேலும் கடல்சார் பணிகளுக்கான சி இரண்டு ஏழு ஜேக்கள் ஏற்கனவே அமெரிக்க கடலோர காவல் படையினரின் சேவையில் உள்ளன. இந்த நான்கு புதிய விமானங்களும் இரண்டாயிரத்து இருபத்தொன்பது முதல் சவுதி அரேபியாவுக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.